Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியாக கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற 10 ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வர்றார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் 31 நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். 31 நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/9/2024 அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில் பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா 18/9/2024 அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன்.
மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த 15 நாளும் இங்கே இருக்க போகிறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் 15 நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே 2/10/2024 அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம். எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக 3/10/2024 நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த 9 நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் 3 நாள் துர்கா, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. 11/10/2024 அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். 12/10/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் அற்புதமா வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த மாதம் உங்களுக்கு சேர்த்திருக்கோம். என்னன்னா, உங்களோட மனம் அமைதி அடையிறதுக்கு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் பகையோட ரோகஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியான குரு, ஆறாம் இடத்துல குரு உங்களோட ராசிநாதன். அதே சமயம் சுகம். சில பேருக்கு உடம்பு அப்படி இப்படி இருக்குது, அதுமாரி சில பேருக்கு கடன் சுமையும் இருக்குங்க. சில பேருக்கு இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைச்சிடலாமா, அந்த கடனை வாங்கி இந்த கடனை அடைச்சிடலாமா, ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஆனால் கடன் வாங்கிட்டு தான் இருக்கீங்க. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள். ஆனாலும் சில பேர் சில விஷயத்தில் கொஞ்சம் முன்னேற்றம், பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, ஏதோ ஓடிட்டு இருக்கு. உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருந்துன்னு தான் இருக்குது. ஒரு வேலையை முடிச்சிங்கன்னா இன்னொரு வேலை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள்லாம் ஒன்று வேலையை விட்டு போயிடுறா, இல்லைன்னா லீவில் போயிடுறா, அதனாலே வேலை பளு. தொழில் வியாபாரம் பரவாயில்ல, ஏதோ கடனை வாங்கி உருட்டி புரட்டிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வகையில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த ராசிநாதன் குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தொழில் ஸ்தானத்தில் விழுது. அற்புதமாக தொழில் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, போயின்னு இருக்கு. ஆனால் லாபம் பரவாயில்லைங்கிற மாதிரி வந்துட்டு இருக்கு. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால செலவு வந்துட்டே இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் செலவு, சுப செலவுகளோ இல்லை மருத்துவ செலவுகளோ இல்லைன்னா குழந்தைகளுக்கு கல்வி செலவுகளோ ஏதோ வந்துட்டு இருக்கு. ஆனால் ஒன்பதாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுறதுனால தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதாவது இந்த செலவுகளெல்லாம் மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. குருவோட பார்வையால் ஓரளவுக்கு பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. அடுத்தபடியாக உங்களோட களத்திர ஸ்தானத்தில் 5, 12 கூடிய அதிபதி செவ்வாய், இவர் தான் பஞ்சமாதிபதி விரையாதிபதி. அதனால செலவுகள் வந்துட்டு இருக்கு. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு, கவனமாக இருங்கோ. அதேமாரி குழந்தைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட மேற்படிப்புக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரிலாம் இருக்குது, அது ஓரளவுக்கு நல்லது தானே. சில பேருக்கு நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அடுத்தபடியாக சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதத்திற்கு பிறகு நிறைவேறும்.
அடுத்தபடியாக முக்கியமான விஷயம், பாக்கியஸ்தானத்தில் 7, 10 குடைய அதிபதி புதன். அற்புதம். 9ஆம் இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப நல்லது. தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்காங்க. தொழில் வியாபாரம் பரவாயில்லை. 19/9/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். என்ன ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் 3 அடையிறார். பெரிய விஷயம். ஏன்னா இந்த புத பகவானுக்கு மட்டும்தான் 3 விஷயம் ஒரே இடத்துல. மற்ற எல்லா கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்கும். ஒன்று ஆட்சி உச்சம், இல்லைன்னா உச்சம் மூலத்திரிகோணம், இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த புத பகவானுக்கு மட்டும்தான் இந்த கன்னிராசியில், அதாவது உங்களோட ஜீவனஸ்தானத்தில் ஜீவனாதிபதிக்கு ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம். உத்தியோகத்தில் அடி தூள் கிளப்ப போகிறீங்க, சும்மா அதிர்தில்லை அப்படின்னு. சக ஊழியர்கள் லீவில் போனான்னா வேலையை விட்டு போனான்னா எனக்கு என்ன, I don't care, என் வேலையை நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். அதேமாதிரி எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்துலையும் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பீர்கள். அதனாலே உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் வந்து சேரும். இந்த நேரத்தில் வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல. நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அடுத்தபடியாக 6/10/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியான லாபராசிக்கு வந்துடுறார். அற்புதம். லாபஸ்தானத்துக்கு வந்தாலே சூப்பர். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் கண்டிப்பாக இந்த உயர்வுகள்லாம் இப்போ கிடைக்கும். எதிர்பார்க்குற அந்த உயர்வுகள். சில பேருக்கு புதுசாக வேலை கிடைக்கும், நல்ல வேலை. அதேமாதிரி புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இந்த கல்வியில் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களை தேடி வரும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் மிளிரும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் கேது, 10ஆம் இடத்துல கேது இருக்கிறது. பரபரப்பாக இருக்கீங்க, ஆனால் அதுக்குண்டான உயர்வுகள், ஞானம் கிடைச்சின்னு இருக்கு. உயர்வு கிடைக்கிறதோ இல்லையோ, ஞானம் கிடைச்சின்னு இருக்கு. சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று கிடைக்கிறதோ இல்லையோ. அடுத்தபடியாக பாக்கிய அதிபதி சூரியன். தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. சில சமயம் நல்ல முன்னேற்றம், சில சமயம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள், இந்த மாதிரிலாம் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கீங்க. உத்தியோகத்துலையும் அப்படி தான், தொழில் வியாபாரத்துலையும் கவனமாக இருக்கீங்க, பரபரப்பாக இருக்கீங்க. 6, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். இவர் தான் பகைவன ராகாதிபதி, லாபாதிபதி. ஏதோ லாபம் வந்துட்டு இருக்கு, ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதேமாரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் சில வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. அடுத்தபடியாக 19/9/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். லாபாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கும் போது உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த உதவிகள்லாம் இப்போ கிடைக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். நீண்ட நாள் பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். அதேமாதிரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு இடம் கொடுப்பீர்கள். சிலருக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். 14/10/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா விரய ராசிக்கு வந்துடுறார். சரி, 12ஆம் இடத்துக்கு வருது. இடமாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் இதெல்லாம் அமையும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இதெல்லாம். சரி பரவாயில்லை. ஆனால் என்ன ஒரு இதுனா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் நான் சொல்கிறது A to Z. ஏன் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் உங்களோட விரய ராசியில இருந்துட்டு நேராக உங்கள் பகிர்ண ரோகஸ்தானத்தை பார்க்குறார். அதே மாதிரி உங்களோட பகிர்ண ரோகஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் நேர 7ஆம் பார்வையை உங்களோட விரயராசியை பார்க்குறார். என்ன அதாவது அசுரகுருவும் தேவகுருவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அதனால எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாரி இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படலாம் என்றாலும் கவனம் அவசியம். அடுத்தபடியாக சகாயஸ்தானத்தில் 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி சகாயாதிபதி சகாயஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். உங்களோட முயற்சிகளை கொஞ்சம் முடுக்கி விடணும். சில முயற்சிகள் அப்படியே புஷ்ஷுன்னு போகும், சில முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். அதனால இந்த புஷ்ஷுன்னு போகிற முயற்சிகளை நினச்சி மனசு வருத்தப்படக்கூடாது. சில முயற்சிகள் சாதகமாக அமையிறதோனோ அதை நினச்சி சந்தோஷப்படணும். இன்னும் முயற்சிகளை மேற்கொள்ளணும். எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு விதை போட்டிங்கன்னா ஒரு செடி முளைக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு செடி, அதாவது ஒரு விதை போட்டுட்டு 10 செடி முளைக்கணும்னா முடியாது. சில செடி வளராமல் கூட போகும் சில விதைகள். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா 10 விதை போடுங்க, கண்டிப்பாக ஒரு 5-6 செடியாவது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முயற்சிகளை விடாமல் பண்ணிட்டு இருக்கோம். உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருக்கும். அதனால் உடன்பிறப்புகள்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை, சச்சரவு இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். அடுத்தபடியாக சுகஸ்தானத்தில் ராகு, 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஓரளவுக்கு உங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில நன்மைகளை கொடுப்பார் என்றாலும் கவனம் அவசியம். அதேமாரி இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கணும் இல்லை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் நல்ல தாராளமாக முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அதை எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் நான் சொல்கிறது தான், ஏன்னா நீங்கள் நன்னா இருக்கணும், அதுக்காக தான் புற்றுக்கோயில் போயிட்டு வரணும். ஏன்னா இந்த ராகு கேது பிரீத்திக்காக புத்துக்கோயில் போயிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், பிரச்சனைகள் தீரும், அதுக்கு உண்டான ஒரு வழியாவது கிடைக்கும். சரியா? அதனால கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம், நாக வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, முடியாத பட்சத்தில் ஒரு நாள், வாரத்திற்கு ஒரு நாள் கண்டிப்பாக போய்விட்டு வாருங்கள். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் கொடுப்பார். அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல வக்கரகதியில் இருந்தாலும் ஒரு சில முயற்சிகளை உங்களை அற்புதமாக முன்னேற்றத்திற்கு கொண்டு வந்து தருவார். அடுத்தபடியாக முருகப்பெருமான், ஏன்னா செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு வருவார். இதனாலேயே கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். அதனால முருகப்பெருமான வழிபாடு பண்ண பண்ண இந்த செவ்வாய் பகவானால் வரக்கூடிய சில பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல விதத்தில் முடியும். அதாவது உங்களோட பிரச்சனைகள் நல்ல விதத்தில் முடிஞ்சு ஒரு நிம்மதி கிடைக்கும் கண்டிப்பாக. அடுத்தபடியாக முக்கியமான விஷயம் இப்போதான் சொல்ல போகிறேன், மனம் அமைதி அடையிறதுக்கு என்ன பண்ணுறது? இந்த மாதம் முழுவதும் தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே ஸ்நானம் பண்ணிட்டு, அதாவது குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனேயே குரு பகவான் காயத்ரி சொல்லணும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகே குருணிகஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத்.
108 தடவை சொல்றது தப்பே கிடையாது. 5 நிமிஷம் ஆகுமா, 10 நிமிஷம் ஆகும், 15 நிமிஷம் ஆகும், ஆகிட்டு போட்டோம். எவ்வளோ நிமிஷங்கள் எவ்வளோ மணி நேரம் நமக்கு வேஸ்ட்டாக போகிறது. டிவியில் எவ்வளோ நேரம் பார்க்குறோம் உட்காந்துட்டு, பாட்டு எவ்வளோ நேரம் கேட்குறோம், சினிமா போயிட்டு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கோம், ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு இருக்கோம், வெயிட்டர் கொண்டு வரதுக்கு 10 நிமிஷம் ஆறுது, அரை மணி நேரம் ஆறுது. ஆக அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணுறோமோ, ஏன் சிக்னலில் நின்றுட்டு இருக்கோம் வண்டி எடுத்துட்டு. ஸோ இந்த 15 நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பே கிடையாது. ஆக மனம் அமைதி அடையறதுக்கு குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகை குருணிகஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத் 108 தடவை சொல்லுங்கோ. கண்டிப்பாக உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.